அன்பானவர்களே வணக்கம். நான் கலியன் ஆறுமுகம், கள்ளக்குறிச்சி. உங்கள் அனைவருக்கும் எல்லா நலங்களும் வளங்களும் உண்டாகட்டும். அதற்காக சகல சௌபாக்கியங்களை அருளும் சுக்கிர பகவானை வணங்கிக் கொள்கிறேன். அத்துடன் குரு பகவானையும் வணங்கிக் கொள்கிறேன். ஒருவருக்கு பணம் சேருமா, பணம் கிடைக்குமா, பணம் சம்பாதிக்க முடியுமா, பணக்காரராக முடியுமா, வசதியான வாழ்வு வாழ முடியுமா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது? நிறைய பேருக்கு இந்த கேள்வி இருக்கும். இதுக்கு அவங்க அவங்க ஜாதகத்தை பார்க்கணும். ஒருவர் பணம் சம்பாதிக்க, பணக்காரர் ஆக ஜோதிடத்தில் நிறைய ரூல்ஸ் இருக்குது. அது எல்லாத்தையுமே இந்த ஒரே காணொலியில் சொல்லிட முடியாது, அதுக்கு நேரம் போதாது. இப்போ சில ரூல்ஸு சொல்ல போகிறேன், மீதியை அடுத்தடுத்து வரும் பதிவுகளில் சொல்லுவேன். இப்போ நான் சொல்ல போகிற இந்த சில ரூல்ஸ் உங்கள் ஜாதகத்தில் அல்லது உங்கள் குழந்தைகள் ஜாதகத்தில் இருந்தால் நீங்கள் பணக்காரராக முடியும், உங்களுக்கு பணம் கிடைக்கும், பணம் சம்பாதிக்க வாய்ப்புகள் உருவாகும். இப்போது நீங்கள் எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலை இருந்தாலும் வருங்காலத்தில் நீங்கள் வாழ்க்கையில் வசதியான வாழ்க்கை வாழ முடியும், நம்பிக்கையாக இருக்கலாம். அந்த ரூல்ஸ் இப்போ சொல்ல போகிறேன். உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கங்க. அதில் ராசின்னு ஒரு கட்டம், அம்சம்னு ஒரு கட்டம், அல்லது நவாம்சம்னு ஒரு கட்டம் இருக்கும். இப்போ ராசி கட்டத்தை மட்டும் நம்ம எடுத்துக்குவோம். அந்த ராசி கட்டத்தில் பாருங்கள், சின்ன சின்னதாக 12 கட்டம் இருக்கும். அந்த 12 கட்டத்தில் கிரகங்களையெல்லாம் எழுதியிருப்பாங்க. அந்த கிரகங்கள் மொத்தம் 9ன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமலும் இருக்கும். அதெல்லாம் என்னென்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, இவைதான் அந்த 9 கிரகங்கள். இந்த கிரகங்களோட முதல் எழுத்தை மட்டும் அந்த கட்டத்தில் எழுதியிருப்பாங்க. சந்திரனுக்கு மட்டும் சன் அப்படின்னு எழுதியிருப்பாங்க, ச இன் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. இன்னும் சில பேர் எல்லா கிரகத்திற்குமே 2 எழுத்திலோ அல்லது முழு பெயரிலோ கூட எழுதியிருப்பாங்க. சில ஜாதகத்தில் மா அப்படின்னு ஒரு எழுத்து இருக்கும், அது மாந்திங்கிற கிரகம். அதை பற்றி நான் அப்புறமா சொல்கிறேன், இப்போ நான் அதை பற்றி சொல்லலை. இந்த ஜாதகட்டத்தில் ஒரு இடத்துல ல அப்படின்னு போட்டிருக்கும், ல அப்படின்னு எழுதியிருக்கும். அப்படின்னா ல அப்படின்னா லக்னம், அதுதாங்க நீங்கள். லா என்றால் அந்த ஜாதகர். இப்போ பாயிண்ட்டுக்கு வருவோம். இப்போ உங்கள் ஜாதகத்தில் நம்ம கட்டங்களை என்ன போகிறோம், அது நீங்கள் தான் என்ன போகிறீங்க, நீங்கள் தான் பலனை தெரிஞ்சுக்க போகிறீங்க. உங்கள் ஆள்காட்டி விரலை லா அப்படிங்கிற கட்டத்தில் வையுங்க. அதுதான் முதல் கட்டம், அதுதான் ஒன்றாவது கட்டம். ஜோதிடர்கள் இந்த கட்டங்களை எல்லாம் பாவம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்றாவது பாவம், ரெண்டாவது பாவம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் இங்கே இந்த கட்டத்தை பாவம்னு சொல்ல வேண்டாம், நம்ம கட்டம்னே சொல்லலாம். அந்த லா அப்படிங்கிறது 1வது கட்டம், அதிலிருந்து எண்ணணும். அங்கிருந்து எப்படி எண்ணணும்னா கடிகாரம் சுற்று முறைப்படி தான் எண்ணணும். கடிகாரம் வலதுபுறமாகத்தானே சுற்றுது, அது மாதிரி நாம் வலதுபுறமாக எண்ண போகிறோம். லாங்கிறது 1வது கட்டம், அடுத்து 2வது கட்டம், அப்புறம் 3, 4, 5. இந்த 5வது கட்டத்தில் பாருங்கள். இப்போ உங்கள் விரல் 5வது கட்டத்தில் இருக்கும். அந்த 5வது கட்டத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்குதா பாருங்கள். அந்த 9 கிரகம்னு சொன்னேன் இல்லையா முதல்ல, அதில் சனி, ராகு, கேது இந்த 3 கிரகத்தையும் இப்போ மறந்துடுவோம். இந்த 3 கிரகத்தையும் இப்போ நம்ம பார்க்க வேண்டாம். அதை பற்றி நான் பின்னாடி ஒரு பதிவில் சொல்லுவேன். மீதி உள்ள 6 கிரகம் அவை என்னன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன். இந்த 6 கிரகத்தில் ஏதாவது ஒரு கிரகம் அந்த 5வது கட்டத்தில் இருந்தாலும் போதும், உங்களுக்கு பணம் கிடைக்கும், உங்களுக்கு பணம் சேரும், நீங்கள் பணம் சம்பாதிப்பீங்க, உங்களுக்கு வசதியான வாழ்க்கை வரும், நம்பிக்கையாக இருக்கலாம். அதுலேயும் இந்த 6 கிரகத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் அங்கே இருந்துச்சுன்னா அது மிகவும் சிறப்பு. அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் இந்த 6 கிரகத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் அந்த 5வது இடத்துல இருந்தால் நீங்கள் பணம் சம்பாதிப்பீங்க, உங்களுக்கு பணப்புழக்கம் வரும், வசதியான வாழ்வு அமையும். 1, 2, 3, 4 இப்படி 4 கிரகங்களோடு சேர்ந்துருக்கலாம், 3 கிரகங்கள் கூட 5வதுல இருக்கலாம். அப்படி இருந்தால் மிகவும் ரொம்ப நல்லது. அந்த 5வது கட்டத்தில் ஒரு வேளை கிரகம் இல்லைன்னு வச்சுக்கலாம், எந்த கிரகமும் இல்லை, கட்டம் காலியாக இருக்குது அப்படின்னா கவலைப்பட வேணாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே தொடர்ந்து 9வது கட்டம் வரை எண்ணிக்கிட்டே வாங்க. 5க்கு அடுத்தது 6, 7, 8, 9. இந்த 9வது கட்டத்தில் பாருங்கள். இப்போ உங்கள் விரல் 9வது கட்டத்தில் இருக்கும். அங்கே முதல்ல சொன்ன அந்த 6 கிரகங்களில், அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், இந்த 6 கிரகங்கள் ஏதாவது ஒன்று இருந்தாலும் போதும், உங்களுக்கு பணம் கிடைக்கும், பணம் சேரும், பணப்புழக்கம் ஏற்படும். அதை விடவும் அந்த 9ஆம் இடத்துல ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருந்தால் மிகவும் சிறப்பு. அதாவது 1, 2, 3, 4 இப்படி கிரகங்கள், அந்த சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் இந்த கிரகங்களில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருந்துச்சுன்னா அது மிகவும் சிறப்பு. சரி, ஒருவேளை அந்த 9வது கட்டத்தில் ஒரு கிரகமும் இல்லை, அந்த இடம் காலியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கவலைப்பட வேணாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே மீண்டும் மீண்டும் தொடர்ந்து எண்ணிக்கிட்டே வாங்க.
10, 11. இந்த 11வது கட்டத்தில் பாருங்கள், 9க்கு அடுத்தது 10, 11. இந்த 11வது கட்டத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்குதா பாருங்கள். எந்த கிரகம்? முதல்ல சொன்னோம் இல்லையா, அந்த 6 கிரகங்கள்: சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன். இந்த 6 கிரகத்தில் ஒரு கிரகம் இங்கே இருந்தாலும் போதும், உங்களுக்கு பணம் சேரும், பணம் கிடைக்கும், நீங்கள் வசதியான வாழ்வை வாழ்வீர்கள். இந்த 11வது கட்டத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருந்தால் அது மிகவும் ரொம்ப சிறப்பு. இப்போ முக்கியமாக பணம் சேரும், பணம் கிடைக்கும், பணப்புழக்கம் ஏற்படும். இப்போ சொல்லப்பட்ட இந்த ரூல்ஸில் ஜோதிட கருத்து ஒன்று இருக்குது. அதாவது சில லக்கணங்களுக்கு 9, 11 இந்த இடத்துல கிரகம் இருந்தால் அது பாதகம்னு ஒரு அமைப்பு வரும். அது வந்துட்டு போகட்டும், அது ஒரு புறம் இருந்துட்டு போகட்டும். அதே போல் 6, 8, 12 தொடர்பு, திதிசூனியம், நீசம், அஸ்தமனம் இப்படிலாம் கூட இருக்குது. இருக்கட்டும், அதுவும் ஒரு பக்கம் இருந்துட்டு போகட்டும். அதையெல்லாம் வழிபாடு மூலமாக நிவர்த்தி பண்ணிக்கலாம். அதை பற்றி கவலைப்படாதீங்க. நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். மேற்கண்ட அமைப்பு இருந்தால் போதும், உங்களுக்கு பணம் சேரும், பணம் கிடைக்கும், பணக்கார வாழ்வு அமையும், வசதியான வாழ்வு அமையும். இந்த 5, 9, 11 இந்த 3 இடத்துலையும் உங்கள் ஜாதகத்தில் அந்த 6 கிரகத்தில் எதுவுமே இல்லாமல் இருந்தாலும், அந்த 5, 9, 11 இந்த கட்டங்கள் காலியாக இருந்தாலும், அங்கெல்லாம் சனி ராகு கேது இருந்தாலும் கவலைப்பட வேணாம். ஏன்னா ஒருத்தருக்கு பணம் கிடைக்கிறதுக்கு, அவர் பணக்காரர் ஆவதற்கு இன்னும் நிறைய விதிகள், ரூல்ஸ்கள் ஜாதகத்தில் ஜோதிடத்தில் இருக்குது. அதையெல்லாம் அடுத்த அடுத்த பதிலில் சொல்ல போகிறேன். அடுத்தடுத்த பதிவில் நான் சொல்லுவேன். இந்த 5, 9, 11 கிரகங்கள் இல்லாதவர்கள் அடுத்த பதிவுக்கு வாங்க. அதில் இன்னும் சில ரூல்ஸ் பற்றி பார்க்கலாம். நன்றி. உங்கள் அனைவருக்கும் எல்லா நலங்களும் வளங்களும் உண்டாகட்டும்.